அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஐங்குறு நூற்றின் நெய்தல் பத்துக்களை நிரல்படுத்துக. ஐங்குறு நூறுல வரக்கூடிய நெய்தல் திணை சார்ந்த ஒரு நான்கு பத்துக்களை தெரிவுகளா கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எது முதல்ல வரும் அப்படின்ற அந்த பொருண்மை அடிப்படையில் நம்ம வரிசைப்படுத்தணும். முதல்ல நம்ம தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ தோழிக்கு உரைத்த பத்து, ஆப்ஷன் பி வலைப்பத்து, ஆப்ஷன் சி துண்டி பத்து, ஆப்ஷன் டி தாய்க்கு உரைத்த பத்து. இப்ப இந்த வினாவிற்கான விடை குறிப்பை நம்ம பார்ப்போம். பாருங்க, இது வந்து விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டாவது அந்த நெய்தல் திணை தான் இரண்டாவதா வருது ஆஹ் ஐங்குறு நூறுல. அப்ப அதை வந்து அம்முவனார் பாடுந்து. அதுல பாருங்க, தாய்க்கு உரைத்த பத்து தான் முதல்ல வருது. அதுக்கு அடுத்து தான் பாத்தீங்கன்னா ஆஹ் தோழிக்கு உரைத்த பத்து, அடுத்து வந்து தொண்டி பத்து, வலை பத்து. ஆஹ் இதுதான் அங்க தெரிவுகளா கொடுத்துருந்தாங்க. இப்ப நம்ம அந்த வினாவுடைய பார்த்துருவோம். ஆஹ் இப்ப பாருங்க, முதல்ல வர வேண்டியது ஐங்குறு நூற்றினுடைய நெய்தல் பத்துக்களை நிரல்படுத்துக அப்படின்றது வினா. இந்த வினாவிற்கான தெரிவுகள் எப்படி அமையணும் அப்படின்னா, முதல்ல ஆப்ஷன் டி தாய்க்கு உரைத்த பத்து முதல்ல வரணும். அதுக்கு அடுத்ததாக தோழிக்கு உரைத்த பத்து ஏ வந்து ரெண்டாவதா வரணும். தொண்டி பத்து சி வந்து மூன்றாவது, நான்காவதாக வலைப்பத்து வரணும். அதனால டி ஏ சி பி இந்த வரிசை முறையில் நம்ம பொருத்தோம்னா இந்த வினாவிற்கான சரியான பதிலை நம்மளால தேர்வு செய்ய முடியும். நன்றி.